ஒரு பக்கம் திவாகருக்கு ஒரு எண்டு கார்டு போடக்கூடிய ஒரே ஒரு நபர் அந்த வீட்டுல இருக்காங்கன்னா அது பார்வதியா தான் இருக்கும். ஏன்னா இப்ப திவாகர் விசஸ் பார்வதி அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ன் அவுட் ஆயிருக்கு. இதுல குறிப்பா ஒரு கேள்விதான் கேட்டாங்க, திவாகரை பார்த்து பார்வதி ஒரு விஷயம் சொன்னாங்க, அது தப்பு தான். அதுக்கு திவாகர் திரும்ப பேச பார்வதி அடுத்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமா திவாகர் செம கோபத்தில் ஆயிட்டு பார்வதிக்கு எதிராக திவாகரும் திரும்பி இருக்கார். அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதான் டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆல்ரெடி இப்ப ஒரு பிளானிங் போயிட்டு இருக்கு. கனி அண்ட் கோ வந்து பாத்தீங்கன்னா பார்வதிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போக கூடாதுன்ற திட்டத்தை கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதிக்கு அப்படி போகுதுன்னா ஒட்டுமொத்தமா நம்ம ஒட்டுமொத்தமா சேர்ந்து நம்ம காயினை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பார்வதி காலி பண்ணலாம் அப்படின்றதான் திட்டம் அவங்க சைட்ல. இதுல ஒரு ஸ்பையை வேற அலாட் பண்ணி வச்சிருக்கார் பிரவீன்ராஜ். ஸோ கலையை ஸ்பையா வச்சுட்டு அவர்கிட்ட ஒரு டீலை பேசி அங்க இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் பிரவீன்ராஜுக்கு சொல்ல சொல்லி பிரவீன்ராஜ் அந்த இன்ஃபர்மேஷனுமே கலெக்ட் பண்ணி வாங்கிக்கிறாரு. அதன் மூலியமா கனி சைடும் பேசுறாரு, இங்க ரம்யா சைடும் பேசி என்னென்ன நடக்குதுன்ற நிலவரங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கன்வே பண்ணலான்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுல அடுத்த டவுட் என்னன்னா, ஒரு பக்கம் அரோரா வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. யாருக்கிட்ட? அரோரா வந்து ரம்யா கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ரம்யா என்ன சொல்றாங்க, நான் வந்து உனக்கு பாட்டிலுக்கு பதிலாக காயின் கொடுத்துறேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தர முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்றாங்க. ஏன் தர முடியாதுன்னா, நானும் தானே பாட்டில் கொடுத்தேன் போது, இல்ல பிரவீன் என்ன பாட்டில் கொடுத்தாரு, அவர்கிட்ட காயின் பேசிட்டேன், உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தர முடியாது, நான் ரம்யா கிட்ட இவங்க கிட்ட பார்வதி கிட்ட பேசி வச்சிருக்கேன், பார்வதிக்கு நான் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரேன் அப்படின்றதால தான் டீல் போட்டிருக்கேன், அதன் மூலியமா எனக்கு வந்து இது கிடைச்சிரும், என் பாட்டில் செலக்ட் ஆயிரும், கிடைச்சிரும், நானும் ஜெயிச்சிருவேன்ற மாதிரி. அப்ப நான் கொடுத்ததுக்கு என்ன வேல்யூ அப்படின்ற மாதிரி இப்படிலாம் பண்ணலாமான்னு கேட்கறாங்க. பண்ணலாமே, இதெல்லாம் பிரச்சனை இல்லை, பண்ணலாம் தான் சொன்னாங்க. பட் எனக்குமே டவுட் இருக்கு. ஸோ இதுல என்னன்னா, கியூசிக்கு இதை தரணுமா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரணுமான்ற டவுட்டும் கேள்வியும் எனக்குள்ளயுமே இருக்குதுன்ற மாதிரி ரம்யா அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அப்படி தரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட தந்துடுறேன் அப்படின்றத ஓப்பனா போட்டு ரம்யா உடைக்கிறாங்க. என்ன ஒரு பிளானிங் பாத்தீங்களா இல்லையா, வேற மாதிரி ஒரு பிளானிங்கா இருந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, நீ யாருக்கிட்டையும் போய் கேட்காதா, இதை பத்திலாம் பேசாதன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இப்படி சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டா அரோரா எடுத்துட்டு போய் துஷார் கிட்ட சொல்றாங்க. துஷாரும் அப்படியா, அதனாலதானே நேத்துலாம் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு போல இருக்குன்ற மாதிரி அவங்க சில விஷயங்கள் பேசி அங்க டிஸ்கஸ் பண்றாங்க. இதை எடுத்துட்டு போய் அப்படியே டைரக்டா போயிட்டு சபரி கிட்ட உடைச்சோன்னே சபரியும் நினைச்சேன்டா நினைச்சேன் இந்த மாதிரிலாம் நடக்குதுல நினைச்சேன்ற மாதிரி அங்க ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. அப்படி கேம் விளையாடலாமான்ற மாதிரி அரோரா கேட்க, ஆ கேம் விளையாடலாமே, பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் அசால்ட்டா கேம் விளையாடலாம், அது ரூல் படி இருக்குதான் செய்யுது, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை, பட் நியாயமே இல்லையே அப்படின்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. ஏன்னா ஒர்க்கர்ஸ்க்கான காயினோ நியாயமோ உங்களுக்கு போய் சேரல அப்படின்ற மாதிரி அரோரா பாயிண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கேன் அப்படின்ற மாதிரி சபரி, எனக்கு ரெண்டு மூணு பேர் ஒர்க் பண்ணாங்க, எனக்கு வந்த காயின்ஸ்ல அவங்களால எவ்வளவு கொடுக்க முடியுமோ அது கொடுத்தேன். ஒரு பக்கம் கனிக்கு ஒரு காயின், கெமிக்கு ஒரு காயின் கொடுத்தேன், இன்னொரு நபர் வேணான்றதால அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுத்து முடிச்சிட்டேன். ஓகே, இது ஆல்மோஸ்ட் ஓவர் ஆயிடுச்சா? இது ஒரு பக்கம். இதை பேசி முடிச்சுட்டு அது அவங்க கேம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. அடுத்ததா திரும்ப எஃப்ஜே கிட்டயும் போயிட்டு எஃப்ஜே கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நீ அதை பார்த்து போய் ரம்யா கிட்ட பேசு, பேசி ஏதாவது பண்ண முடியுமா பாரு, வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. அங்கிருந்து எஃப்ஜே கிட்ட சபரி கிட்ட பேசாச்சு, எஃப்ஜே கிட்ட பேசியாச்சு. டேரக்டா அரோரா வந்து ரம்யா பக்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு காயின் கொடுத்துரு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வேணும்ன்ற மாதிரி கேட்கறாங்க. ரம்யா என்ன சொல்லிட்டாங்க, ஒரு காயின் கொடுக்குறேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து நான் அப்புறமா யோசிக்கிறேன், அதெல்லாம் பார்த்து சொல்றேன்னும் போது ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாங்க அரோரா. நீ என்ன பண்ணு, கடைசி நேரத்துல பிக் பாஸ் நீ ஜெயிச்சிட்ட பிறகு பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பார்ல, அப்போ வந்து நீ என்ன பண்ற, என் பேரை சொல்ற பட்டுன்னு எழுந்து நின்று டிசிஷன் சொல்லும் போது பார்வதியோட பேர் சொல்லாத, என் பேரு சொல்ற. அப்போ பார்வதி இதுக்கு பின்னாடி போட்ட திட்டங்களோ என்னென்ன பிளானிங் போட்டாலோ அது ஒட்டுமொத்தத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிடலாம், மக்கள் பார்த்துப்பாங்க, இதனால உனக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, அதுல இந்த வாக்கு வாக்கு கொடுத்ததுன்னு இருக்கு இல்லையா, அதனால ஒரு பெரிய டேஞ்சர் ரம்யாவுக்கு வரும். டபுள் சைடு கேம் விளையாட்டான்ற ஒரு முத்திரை மாட்டிப்பாங்க. அது இவங்க சொல்ற பேர்லாம் கேட்டு பண்ணாங்கன்னா ரம்யாவுக்கு தான் ஹெவி டேஞ்சர். இதை இவங்க ஒரு பக்கம் கேட்டு குழப்பி விட்டாலும் அரோரா இந்த டவுட் எடுத்துட்டு போய் கனி கிட்ட கேட்கறாங்க. கனி கிட்ட போயிட்டா என்ன நடக்கும்? கனி என்ன சொல்லுவாங்க, இப்படிலாம் பண்ண ஓகே தான், பட் நீ அந்த இடத்துல சொல்லி இது வந்து டீல் பேசியிருக்க, அதுக்கப்புறம் நீ கொடுக்கறது உன் விருப்பம் பிக் பாஸ் வீட்டுல, அது எப்படி வேணாலும் கொடுத்துக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பார்வதி தான் பார்த்து கொடு, அதுக்கப்புறம் என்னென்ன பேச்சுவான்னு உனக்கு தெரியும்லன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி இப்ப ரம்யா பார்வதிக்கு எதிராக திரும்பினாங்கன்னா மாட்டிக்கிறாங்க. ஏன்னா பார்வதியால தான் அவ்வளவு சண்டை போட்டு இவ்வளவு விஷயங்கள் பண்ணி பார்வதி ஜெயிக்க வச்சுன்னா யாரு, ரம்யா. இவ்வளவு சண்டைகள் இதெல்லாம் போட்டு இவங்களாலதான் அவ்வளவு பாட்டில் போயிருக்கு. அப்ப அந்த இடத்துல நியாயமா இல்லைன்னா it will backfire, compulsory backfire வந்து ரம்யாக்கு தான் ஆக போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்னொரு பக்கம் அப்படியே எஃப்ஜே கிட்டையும் வந்து கேட்கறாங்க. எஃப்ஜே என்ன சொல்லிட்டானா, நீ டீல் போட்டதெல்லாம் ஒரு பக்கம், ஆனா வாக்கு கொடுத்துருக்க, அந்த வாக்கை ஃபாலோ பண்றதும் ஃபாலோ பண்ணாது இருக்கிறதும் உன் விருப்பம் தான், அதை யோசிச்சு நீ முடிவு பண்ணு, கொடுக்கணுன்ற அவசியம் இல்லைன்ற மாதிரி எஃப்ஜேவும் சொல்லிட்டு போயிட்டான். ஸோ போன சீசன்ல இந்த வாக்கு சொன்ன வாக்குக்காக கடைசி வரையும் நிப்பன்ற மாதிரி ஜாக்லின் நின்னுதாங்க திருப்பு முனை. இந்த இடத்துல ஒரு வாக்கை கொடுத்துட்டு ஏமாத்துட்டுனா அது யாருக்கு பேக் ஃபயர் ஆகுமோ அந்த நபருக்கு கண்டிப்பா பேக் ஃபயர் ஆகும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, திவாகரை பத்தி பேசுறேன், ஏன் இவ்வளவு தூரம் இதை பேசிட்டு இருக்கான்னா நடந்த அப்படின்னு சொல்லிடணும்ல. திவாகர் ஒரு பக்கம் சாப்பாடு சாப்பிட போறாரு, முட்டை கேட்டிருக்காரு போல, திவாகரோட முட்டையே திவாகருக்கு போட சொல்லி கொட்டிருக்காங்க. பார்வதிக்கு எந்த விஷயமே கிடைக்கல அந்த அளவுக்கு. பார்வதி போயிட்டு நல்லா இருப்பேன் நீ இப்படிலாம் சாப்பிட்ற, என்ன விட்டு சாப்பிட்ற, முட்டைலாம் எனக்கு வரலேன்னு, என் முட்டையை தான் நான் சாப்பிட்றேன்ற மாதிரி இவர் சொல்ல, உடனே பார்வதி அப்ப நேத்து என் முட்டையெல்லாம் சாப்பிட்டியா உனக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்க. பேச போகும்போது சிப்பன அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. அவரும் சாப்பிட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இதெல்லாம் கேவலமா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போனா இவர் காண்டாயிட்டு, இந்த போ சீ போ இந்த மாதிரி பேசாதனா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை உனக்கு அப்படின்ற மாதிரி திரும்ப திவாகர் வந்து பார்வதி அட்டாக் பண்றாரு. அவ்வளவுதான் மரியாதை பார்வதி, இப்படிலாம் பேசக்கூடாது, இதெல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி லிமிட்டை தாண்டி போறேன்ற மாதிரி சொன்ன உடனே திரும்ப பார்வதி ரிட்டர்ன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கா மரியாதைன்னா என்னன்னு தெரியுமா, என்ன ஃபர்ஸ்ட் தங்கச்சின்னு கூப்பிட்ட, அதுக்கப்புறம் வந்து இப்ப என்ன பண்ற, பக்கத்துல வந்து கொஞ்சிற கொலாற இந்த மாதிரிலாம் பண்ற, இதே உனக்கு நியாயமா இருக்கா, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட்ல அடிக்கணும்னு காண்டாயிட்டாங்க ரெண்டு பேரும். மாத்தி மாத்தி காண்டாயிருச்சு, ஒரு ரிவால்ரியா மாறிடுச்சு.
சாப்பிடும்போது டென்ஷன் ஆகல, இப்படி டென்ஷன் ஆயிட்டு பார்வதிக்கு அகேன்ஸ்டா திரும்பணுன்ற ஒரு முடிவு எடுத்துட்டார் திவாகர். உடனே என்ன பண்றார் திவாகர், சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரா ரம்யா கிட்ட வந்து பார்வதி ஜெயிக்கவே கூடாது, பார்வதிக்கு அது போவே கூடாது, நீ யாருக்கு வேணாலும் கொடுமா, நான் நீ தானே ஜெயிக்க போற, யாருக்கு வேணாலும் கொடு, பார்வதிக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது, இது வந்து என்ன சத்திய வாக்கா என்ன, சத்திய வாக்கும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நீ கேம் விளையாடு, என்ன வேணாலும் பண்ணு அப்படின்ற மாதிரி ரம்யா கிட்ட பேசுறாரு. சமகான்ல இருக்காரு. அதை ஒரு பக்கம் வினோத் கேட்டிருக்காரு. ரம்யா கிட்ட பேசுறது எல்லாத்தையும் வினோத் கிட்ட கேட்டு இப்படி டிசிஷன் நடந்துட்டு இருக்கு. வெளியே வந்தவொடனே பார்வதி, நான் சொன்னேன்ல யாருக்கு திவாகரால ஆப்பு வரப்போகுதுன்னா பார்வதியால. ஏன்னா அவர் சொல்ற லிமிட்டை தாண்டி தாண்டி தான் வந்துட்டு இருக்காரு. நீங்க என்ன கேக்குறீங்க, அவர் அப்படியா பிஹேவ் பண்ணார்? அவர் பண்ற அல்ட்ரா சீரிஸ் லைவை பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. இப்போ கூட இருந்த பார்வதியே என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு அடிக்க போறாங்க. அது ஒரு பெரிய பேக் ஃபயரா அவருடைய இதுலயே அமைய போகுது. எத்தனை பேர் சொன்னாலும் கேட்காம திரும்ப திரும்ப பிஹேவ் பண்ணும் திவாகருக்கு அந்த நிலைமை வேணும் தான். விக்ரம் சொல்லியாச்சு, வியானா சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் சபரியை ரெண்டு வாட்டி சொல்லியாச்சு. இதுல பண்ணாதன்னா திரும்ப திரும்ப அப்படி பண்றாருன்னா அதுக்கான கான்சிக்வன்ஸ் அவர் தான் ஃபேஸ் பண்ணணும், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இது ஒரு பக்கம். அடுத்ததாக இந்த சொன்ன விஷயம் ஒரு பக்கம் காதுல விழுந்துருச்சு. யார் காதுல? பார்வதி காதுல. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னு நான் பாக்குறேன். அவரை யாரு ஜெயிக்க வைக்கிறாருன்னு நினைக்கிறாருன்னா அவருக்கு ஆப்போசிட்டா பிளே பண்ணுவேன். இதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் முக்கியம் இல்லை, திவாகருக்கு அகேன்ஸ்ட் விளையாடுறது தான் என்னோட முக்கியம் அப்படின்ற மாதிரி பார்வதியும் திவாகருக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இதுக்கு நடுவுல யாரு? கமருதீன். அவருக்கு பொம்பளை சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்குனாவே போயிருவார் அப்படிலாம். அதுக்கு சைட்ல இருந்து ஏதாவது ரெஸ்பான்ஸ் வந்தா கூட பரவாயில்ல, ரெஸ்பான்ஸே வராம இவர் போய் பிஹேவ் பண்றதுல நியாயமான்ற மாதிரி கமருதீன் ஒரு பக்கம், இதெல்லாம் ரொம்ப கேவலம்ன்ற மாதிரி ஒரு பக்கம் கலையரசன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா தரமான சம்பவங்கள் வர வாரங்களில் வெடிக்க போது. திவாகர் விசஸ் பார்வதின்னும் போது கிழிச்சு தொங்க விட போறாங்க. அது யாருன்னு தெரியல. பார்வதி கண்டிப்பா இந்த ஒரு பாயிண்ட்ல திவாகர் பேக் ஃபயர் தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. மற்ற இடங்கள்ல திவாகர் எப்படி பார்வதி ஹேண்டில் பண்றாருன்றதெல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக ப்ரோமோ ஒன்னில் வந்த சம்பவங்கள் லைவில் வந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து முடிச்சுட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye guys.